துலாம் ராசி, இந்த நாட்டாம படத்துல விஜயகுமார் சார் சொல்லுவாரு இல்ல ஒரு டைலாக்கு, நீதிடா, நியாயம்டா, தர்மம்டா அப்படின்வாங்க இல்லையா? அதை மூணுத்தையும் தன்னுடைய உயிர் மூச்சா தூக்கி கொண்டு சுற்றி கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். துலாம் ராசி எல்லாரையும் பாவம் பார்க்கக்கூடிய ராசி. ஆனா பாவப்பட்ட ராசி யாருன்னு கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்களேன், நீங்க தான் பாவம். ஏன்னா எல்லாருடைய தேவைகளையும் அசால்ட்டா பூர்த்தி பண்றீங்க. ஆனா உங்களுடைய தேவைகளை நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? குறைஞ்சபட்சம் அன்பா ரெண்டு வார்த்தை, நான் இருக்கனா இல்லையான்னு கொஞ்சம் ஆதரவு கொடுத்தா போதும். இதுதானே எதிர்பார்க்கறீங்க. இதையாவது உன்னை சுத்தி இருக்கிறவங்க செஞ்சாங்களா? இல்ல. இதுக்கு ஒரு படி மேல இன்னொரு விஷயம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. இப்போ மத்தவங்க சொந்தமோ பந்தமோ கூட பிறந்தவங்களோ பெத்தவங்களோ குடும்பத்தை கூட எடுத்துக்கோங்களேன், எல்லாரையும் தூக்கி தலையில வச்சுக்கிட்டு எவ்வளவு அழகா அவங்க வாழ்க்கையை சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஒருத்தராவது அதற்கு நன்றி விசுவாசமா நடந்துக்கிறாங்களா? ஒரு துளி இருந்தாலும் திரும்ப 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 அவங்களுடைய நன்மைக்காக தான் பாடுபட்டுட்டு இருக்கோம். சிறிது பிறவி குணம் அது ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம். நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்காக எதுவும் சேர்த்து வைக்காதீங்க. ஆனா நிம்மதியா இருக்கிறதுக்கான வழியை தேடுங்க. நீங்களா இத்தனை நாளா பட்ட கஷ்டங்களுக்கு நீங்களே காரணம் கூட நான் சொல்லுவேன். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். பத்து மாசம் இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆகி பத்து மாசம் வேஸ்டா போச்சு. இந்த கடைசி அறுபது நாட்கள் தெய்வங்களே மனம் இறங்கின மாதிரி உங்களுக்கு சில கிரகங்கள் துணை வராங்க, சில வாய்ப்புகளை கொடுக்குறாங்க. அதை கரெக்டா பயன்படுத்திக்கோங்கன்ற வழிகாட்டுதல் தான் இந்த பதிவா உங்களுக்கு இருக்க போகுது. அந்த வகையில இது வந்து ஒரு சாதாரண காலமா உங்களுக்கு இருக்க போறது கிடையாது. உங்க வாழ்க்கையில இது ஒரு புதிய அத்தியாயத்துடைய தொடக்கம்னு சொல்லலாம். அடுத்த அறுபது நாட்கள் நீங்க இது வரைக்கும் பொறுமையா இருந்தீங்க இல்லையா, அந்த பொறுமைக்கு இப்போ வெகுமதி கிடைக்க போகுது. விதியே உங்களுக்கு இப்போ வந்து வெகுமதியை கொடுக்க போகுது. துலாம் ராசினா என்னங்க? சமநிலை, நியாயம், உண்மையை கிடைக்கூடிய மனசு உங்களுக்கு. ஆனா கடந்த சில மாசங்களா அந்த சமநிலையை சோதிக்கூடிய நேரமா தான் இருந்துச்சு. உடஞ்சு போயிட்டீங்க, மொத்தமா உடஞ்சு போயிட்டீங்க. இப்போ அந்த சமநிலை மீண்டுமே கைப்பற்ற போறீங்க. கிரக நிலைகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு சொன்ன இல்லையா? சூரியன் உங்களுடைய ஆளுமையை வெளிக்கொணர போறாரு. சுக்கிரனுடைய அதிபதி உங்க ராசிக்கு பதினோராம் பாவத்துக்கு போறாரு. இது வந்து என்னது? பதினோராம் இடம். ஒரு மனுஷன் வந்துட்டு நல்லா ஏகபோக வாழ்க்கையை வாழணும், நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருக்கிறதுக்கு காரணமா வர வேண்டிய இடம் பதினோராம் இடம். சோ இந்த பதினோராம் இடத்துக்கு உங்களுடைய அதிபதி போறதுங்கிறது உங்களுக்கு லாப நிலை. அதே போல சனி ஐந்தாவது பாவத்துல நன்மை கொடுக்கிறார், நன்மை தரக்கூடிய இடத்துல உட்கார்றார். சோ உழைப்புக்கு உண்டான பலன் உண்டாகுது. அடுத்து குரு ஏழாம் பாவத்துல இருக்கிறார். புதிய தொடர்புகள், அதாவது பார்ட்னர்ஷிப்பு, ஃபேமிலி வந்து அதாவது குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா முன்னேறி போறது, குடும்ப தொழில் அமையிறது, இந்த மாதிரி. அதே போல புதன் உங்க பேச்சுக்கும் யோசனைக்கும் வலிமையை கொடுக்கிறார். இதனால வரைக்கும் நீ ஒண்ணு சொன்னா அது நடக்காது, நீ இப்ப சொன்னா நடக்கும், நீ யோசனை எல்லாம் பலிக்கும், புது புது ஐடியாலாம் வரும்.
அதே போல இதெல்லாம் சேர்ந்து ஒட்டு மொத்தமா உன் விதியை மாற்றக்கூடிய கூட்டணியா வரப்போகுது. வந்துருச்சு. பணம், பெயர், புகழ், உறவு, ஆரோக்கியம் எல்லாமே மெல்ல மெல்ல மேலே போகக்கூடிய காலம் இது. இன்னும் சொல்லப்போனா உங்களுக்கு உள்ளுக்குள்ள அமைதி காண போறீங்க. இது நாள் வரைக்கும் பதட்டம், பயம், இது நடந்துருமா, அது நடந்துருமா, ஏன் அது நடந்துச்சு, இப்படி நிறைய கேள்விகள் மாத்தி மாத்தி நம்மளுடைய காதுல பல குரல் கேட்டா எப்படி இருக்கும்? கையா முயன்னு கத்துறா எப்படி இருக்கும்? சொல்லப்போனா கடந்த சில மாதமா சரியான குழப்பம், இப்போ தெளிவாகிறீங்க. சொல்லப்போனா பைத்தியம் பிடிச்ச நிலைமை தான். இப்போ புதிய வேலை வாய்ப்பு தோன்றும், பழைய மன அழுத்தம் குறையுது. யாரோ ஒருத்தவங்க உங்க வாழ்க்கைக்கு வந்து முன்னேறதுக்கான வழியை காட்டுவாங்க. உங்களை நம்பிக்கையுரிய மனிதரா சொல்லப்போனா அவங்களுக்கு தெய்வமா தான் வருவாங்க. தெய்வம் அனுப்பப்பட்ட ஒரு ஆளா தான் ஒருத்தர் வருவாங்க. வீட்லயுமே சந்தோஷமான நிகழ்ச்சிகள் தொடக்கம். ஆனா இந்த இடத்துல நீங்க கவனமா இருக்க வேண்டிய இடம் என்ன தெரியுமா? சீக்கிரமா முடிவெடுக்கிறது, அவசரப்படுறது, இது வந்து உனக்கு பலவீனம். பொறுமையா இருந்துட்டாக்கா அது உனக்கு பலம். சோ பொறுமையை கடைபிடிங்க, அவசரத்தை தவிர்த்துடுங்க. இப்போ இந்த நேரங்கள்ல உங்களுடைய லவ் எப்படி தெரியுமா இருக்கும், காதல் எப்படி தெரியுமா இருக்க போகுது? தூரமா இருந்த உறவு மீண்டும் ஒன்று சேரப்போகுது. உறவு நெருக்கம் அதிகமாக போகுது. மனசு நிம்மதி அடைய போகுது. இது எல்லாத்துக்கும் மேல குடும்ப அமைதி கிடைக்கும், உறவுகள் உறுதி அடையும். இது வந்து காதல்னா காதல் மட்டும் கிடையாது, குடும்ப வாழ்க்கைக்கு சேர்த்து தான் சொல்றேன், சரிங்களா? அதே போல பணம், சின்ன வரவா இருந்தா கூட உங்களுக்கு பெரிய நிம்மதியை கொடுக்கும். அதே போல சின்ன முதலீடு கூட நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். குறிப்பா வரவு செலவு எல்லாமே சமநிலையா இருக்கும். ஆல்ரெடி கடனாளியா இருந்தீங்கன்னா கூட முழுசா அந்த கடனை சுத்தமா அடைக்கிறதுக்கான வாய்ப்பா அமையும். அதே போல ஆரோக்கியம், ஹெல்த் is wealth இல்லையா? ஸோ அந்த வெல்த் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மன அமைதி, நல்ல தூக்கம் வரும். இது நாள் வரைக்கும் தூக்கத்துக்கு போராடி இருப்பீங்க. சின்னதா உடல் சோர்வு, பட் ஓய்வு தேவை. இதை புரிஞ்சுக்கிட்டு உடம்ப கவனிங்க. சின்னதா அசதி இருக்கும், ஆனா மேஜரா, அதாவது பொத்தாம் பொதுவா பாக்குறத விட ஆணித்தரமாக சொல்றேன், உடல் ஆரோக்கியத்துல எந்த ஒரு பெரிய பாதிப்பும் வராது. அதே போல உங்களுடைய மனநிலை மேம்பாடாகுது. சுவாச பிரச்சனை இருந்துச்சுன்னா கவனமா இருங்க. இதுக்கிடையில நீங்க செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் ஒண்ணு சொல்லிடுறேன். வெள்ளிக்கிழமையில யாரு நம்முடைய மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க. அதே போல நவகிரகங்களை வீற்றக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க. கூடவே வெள்ளிக்கிழமையில வெண்மை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. சுக்கிர பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க.
எல்லாத்துக்கும் மேல சனிக்கிழமையில எள்ளெண்ணெய் தானம் கொடுக்கறது, சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏத்துறது, பாம்பு நாகராஜர் வழிபாடு உங்களுக்கு நன்மையை மேம்படுத்தும். இதோட புதன்கிழமையில விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலை அணிவித்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது, விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதோட இந்த நேரங்கள்ல வேலை, தொழில், ஒப்பந்தம், சம்பளம் இதுக்கு எல்லாத்துக்கும் குரு உங்களுக்கு துணையா நிற்கிறார். இதுல நல்ல சுவாரஸ்யமான மாற்றங்கள் வரும். பதவி உயர்வு சாத்தியம். இதோட நண்பர்கள் கிட்ட எதிர்பாராத உதவி கிடைக்கும். சுயதொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி வரும், புரிதல் அதிகமாகும். ஆனா இந்த இடத்துல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? பணம் வருது அப்படின்னா அங்க தேவையில்லாத செலவுகளை கட் பண்ணிடுங்க. கவனமா இருங்க பண விஷயத்துல. கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமா இருக்கணும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணம் அது பத்து ரூபாயா இருந்தா கூட மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்கோ. யார்கிட்டாலும் இல்லைன்னு சொல்லிடுங்க. அதே போல பண வரவு சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் தரக்கூடிய காலகட்டம்னு சொன்ன இல்லையா? வேலை, தொழில், உறவு இந்த மூன்றுலுமே நல்ல உயர்வை ஏற்படுத்துறாரு. அதை வந்து கண் கூட பார்க்க முடியும். பணவரவு, புதிய வாய்ப்பு, உங்களுடைய தன்னம்பிக்கை தைரியத்தை அதிகப்படுத்துறாரு. ஆண்களுக்கு வேலை மாற்றம் நன்மை கொடுக்கும். பெண்களுக்கு புதிய உறவு, குடும்பத்துல அமைதி வரப்போகுது. கல்வி, தேர்வு, ப்ராஜெக்ட் ஒர்க் எல்லாத்துலயுமே வெற்றி உண்டு. இங்க நீ கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? வாக்குவாதம் பண்ணாதீங்க. குறிப்பா குடும்ப உறவுகள் கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. அதை நீங்களே ஆல்ரெடி வந்து ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உறவுகள் கிட்ட கூட நீங்க சுமூகமா மூவ் பண்ணுங்க. அதை நீங்களே தான் வந்து சண்டை சச்சரவு ஏதாவது இருந்தாக்கா அதை வந்து குறைக்கணும். மறுபடியும் உறவுகளுக்குள்ள ஒரு நல்ல பிணைப்பை உண்டாக்கணும். அதை பார்த்துக்கோங்க. அதே போல உங்களுக்கு நம்பிக்கை மேம்படக்கூடிய காலம்னு சொன்னேன். விதி இதனால் வரைக்கும் உங்களை சோதிச்சது உண்மைதான். ஆனா விதி இப்போ உங்களுக்கு கை கொடுக்க போகுது. உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய வெற்றி, உங்களுடைய பிரகாசம் அப்படின்னா இப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு சோதனை முடிஞ்சிச்சு, சாதனை ஆரம்பம். துலாம் ராசி அப்படின்னாவே என்ன? நான் எப்பவுமே சொல்றது ஒன்னேதான், நேர்மை, நியாயம், சமநிலை. இதை தாங்கி பிடிக்கக்கூடிய தூண்களாக நீங்க செயல்பட்டீங்க. கடந்த சில மாதங்கள்ல அந்த சமநிலை வந்து சதறி போச்சு. இப்ப அது மீண்டும் வந்து திரும்ப வரக்கூடிய நேரமா இருக்கு. இனி ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு ஒரு புதிய பக்கம் திறக்க போகுது. எல்லாமே புதுசு புதுசா இருக்கும். இது உங்க வாழ்க்கையில ஒரு டேர்னிங் பாயிண்ட் கூட சொல்லலாம். சுக்கிரன் உங்க ராசிக்கு ஆதரவா இருக்காரு. உங்களுடைய கவர்ச்சி, பேச்சு, தன்னம்பிக்கை எல்லாமே உயர்வா போகுது. புதிய வேலை, புதிய திட்டம், புதிய தொடர்புகள், யாரோ ஒருத்தர் உங்க வாழ்க்கைக்கு ஊக்கம் தருவாங்கன்னு முன்னாடி சொன்ன இல்லையா? அந்த ஒருவர் உங்களுடைய குருவா கூட இருக்கலாம். குடும்பத்துல பழைய மனக்கசப்பு குறையுது. மாணவர்களுக்கு சிறந்த கான்சென்ட்ரேஷன், அதாவது கூர்ந்து கவனிக்கிற திறன் அதிகமாகுது. நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். போட்டித் தேர்வுகள் தயாராகக்கூடிய மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா அரசாங்க வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணா கண்டிப்பா அந்த நேரம் உங்களுக்கு கை கொடுக்குங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் தெரியுமா? உங்களுடைய யோசனை எல்லாமே நல்லதுதான். ஆனா அது எல்லாருக்கும் சொல்லக்கூடாது. சிலர் வந்து உங்க முன்னேற்றத்தை பார்த்து பொறாமப்படுவாங்க.
உனக்கு நல்லது அப்படின்னாவே மத்தவங்களுக்கு வந்து அது கெட்டது. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், சுத்தி முத்தி எல்லாரும் உன்னை வந்து வீழ்த்தணும், உன்கிட்ட இருக்கக்கூடிய நல்லதை ஃபுல்லா அவங்க உறிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. சோ அதை வந்து பாதுகாப்பா வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. நேரம் காலம் சாதகமா இருந்தாலும் அதை நம்ம பயன்படுத்தக்கூடிய வகையில தான் அது வந்து நமக்கு அதிர்ஷ்டமா இருக்கிறதும் துரதிர்ஷ்டம் மாறுறதுக்கான வழி. இப்ப அதிர்ஷ்டத்தை வந்து இந்த ரெண்டு மாதம் அடுத்த அறுபது நாட்கள் உங்களுக்கானது நான் சொல்லிட்டேன். அது வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் என்னென்னு நான் சொல்லிட்டேன். அதை பயன்படுத்துறது உங்க கையில தான் இருக்கு. சுத்தி இருக்கிற யாரையும் நம்பிடாதீங்க. இது வந்து முக்கியமான பாயிண்ட். அதே போல சனி உங்களுடைய உழைப்புக்கு பாராட்ட கொடுக்க போறாருன்னு சொன்னேன். அந்த முயற்சி, அந்த நம்பிக்கை இப்போ பலன் கொடுக்குது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, தொழில் உத்தியோகத்துல நல்ல உயர்வு எல்லாமே சாத்தியம். பணம் வந்து சேரும். தடைப்பட்ட தாமதப்பட்ட எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு சாத்தியமாகும். விரைவா உங்க கைக்கு வந்து சேரும். நண்பர்கள், குடும்பம் எல்லார்கிட்டயுமே சப்போர்ட் கிடைக்கும். தூரமா இருந்த உறவுகள் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய நேரம் இது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? சில விஷயங்கள்ல பொறுமையா இருங்க, காத்துக்கிட்டே இருங்க. இந்த மனநிலை நமக்கு தேவை. அவசரம் பண்ணா அது நமக்கு நஷ்டங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. இதோட இதுதான் உங்க வாழ்க்கைக்கு வந்து பளிங்கு மாதிரி பிரகாசிக்கக்கூடிய காலகட்டம். உங்க வாழ்க்கையில நடந்தது எல்லாமே ஒரு காரணம் இருந்துச்சு. இப்போ அதனுடைய விளைவு என்ன? கஷ்டப்பட்டீங்க, இப்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. பெரிய ஒரு வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. வெளிநாட்டு வாய்ப்பு, அப்புறம் ஆன்லைன்ல வந்து ப்ராஜெக்ட், மாணவர்களுக்கெல்லாம் அசாதாரண வெற்றி கிடைக்கும். அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. பிடிச்ச கல்லூரியில இடம் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு அமையும். பிஹெச்டி பண்ணக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் உங்களோட ப்ராஜெக்ட்லாம் வெற்றி பெறும். குடும்பத்திலுமே மங்கள நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். இதில் நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நேரத்தை வீணாக்காதீங்க. ஓகேங்களா? அதிர்ஷ்டமான கதவு இப்ப திறந்துருக்கு, அதுக்கு உள்ளுக்குள்ள போங்க. என்னென்ன வாய்ப்புகள் வருதோ எல்லாத்தையும் பயன்படுத்துங்க. ஸோ இது வந்து உங்களுடைய உழைப்புக்கான பலன் தரக்கூடிய காலம். இதை வந்து யாராலையுமே தடுத்து நிறுத்த முடியாது. உங்களுடைய சொற்கள் கூட தங்கமா மாறும். உங்களுடைய முடிவுகள் வெற்றி கொடுக்கும். அதிர்ஷ்டத்தை தக்க வைக்கிறது உங்க கையில தான் இருக்கு. ஸோ இந்த அதிர்ஷ்டத்தை தக்க வைக்கிறதுக்கான வழிமுறையை நீங்க பயன்படுத்துறீங்களோ இல்லையோ, அதுக்கான பரிகாரத்தை சொல்றேன், கோவிலுக்கு சொல்றேன், தியானம் பண்ணுங்க. இந்த மூன்று விஷயத்தை மட்டும் முக்கியமா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா நீங்களே ஒதுங்கினா கூட சரிங்க, அதிர்ஷ்டம் உங்களை ஒதுங்க விடாது. இப்போ உங்களுக்கு நியாயத்தை நம்புறவங்க நீங்க, எல்லாருக்கும் சமமா மதிப்பு கொடுக்குறவங்க. வாழ்க்கையில எந்த சோதனை வந்தாலும் இதை தாண்டி போகலான்ற நினப்போட முன்னேறிட்டு இருந்த உங்களுக்கு இப்போ வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு. துலாம் ராசிகளுக்கு பெரிய பலம் என்ன தெரியுமா? இந்த நம்பிக்கை தான். இந்த பலம் இப்போ விதியா மாறப்போகுது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. இந்த எண்களை துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த எண்கள்ல தொடங்கக்கூடிய தேதி, வீட்டு எண், வாகன எண், பிசினஸ் நேமு இதெல்லாம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா பெரும் வெற்றி கொடுக்கும். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் நீலம், பச்சை, மஞ்சள். நீலம் சனி கிரகத்துடைய நிறம், உழைப்புக்கு உண்டான பலன். பச்சை புதன் கிரகத்துடைய நிறம், மன அமைதி, தெளிவு. மஞ்சள் குருவி நிறம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உயர்வு. இதோட முக்கியமா வெண்மை நிறம் சுக்கிரன் மகாலட்சுமி தாயார். வெண்மை நிறம்ங்கிறது இவங்களுக்கு உங்களுக்கான பொருளாதாரத்துல, செல்வ நிலையில, ஆரோக்கியத்துல, குடும்ப வாழ்க்கையில, குழந்தைகள் விஷயத்துல எல்லாத்தையுமே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஸோ இந்த நிறங்கள்ல ஆடைகள் அணிந்தால் அல்லது வீட்டை அலங்காரம் பண்ணிக்கிட்டா அதிர்ஷ்டம் பெருகும். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் வடமேற்கு, தென்மேற்கு திசைகள் உங்களுக்கு நன்மை கொடுக்கும். முக்கிய முடிவுகள், பிசினஸ் ஐடியா, புதிய திட்டங்கள் இந்த திசையில அமர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா சிறப்பு. அதே போல வீட்டு கதவு, வீட்டுக்குள்ள நுழையிறீங்க இல்லையா, அந்த கதவு வந்து வடமேற்கு திசையை நோக்கி பார்த்துட்டு இருந்தா அதிர்ஷ்டம் தானா பெருகும். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் சுக்கிர பகவானுடைய திருக்கோவில் கஞ்சனூர், கும்பகோணம் அருகில் இருக்கு. இது துலாம் ராசிகளுக்கு அதிபதி கிரகத்துடைய கோயில், அருள் கோயில். இங்க வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வெள்ளை நிற ஆடை அணிந்து பால் தீபம் ஏற்றி, பால் அபிஷேகம் பண்ணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது. வெள்ளை நிற பூக்களால அங்க அர்ச்சனை பண்றதெல்லாம் சிறப்பு. நெய்வேத்தியமா வெள்ளை நிறத்துல கூடிய பால் பாயசம், பால் சாதத்தை நீங்க கொடுக்கலாம். பிரார்த்தனை அப்படிங்கிறது என்னன்னா, என்னுடைய முயற்சிகள் எல்லாமே அழகா மலரணும், என் வாழ்க்கையில சமநிலை நிலைச்சிருக்கணும், எனக்கு ஏற்ற தாழ்வுகளை விட எனக்கு வந்து நிலையா வச்சுக்கோ, கஷ்டமோ நஷ்டமோ அதை சமாளிக்கக்கூடிய வகையில எனக்கு துணைவா அப்படின்னு வேண்டுங்க. அதே போல சுவாமிமலை முருகன் கோவில் சனி புதன் இணைப்புக்கான பரிகாரம். சனிக்கிழமை காலையில அர்ச்சனை செஞ்சு பசுமாட்டிற்கு பச்சை நிற காய்கறிகளை, பச்சை நிற கீரைகளை வந்துட்டு உணவா கொடுங்க. கோடான கோடி தேவர்களுக்கு படியளந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். மன அழுத்தம் குறையும், ஆரோக்கியம் உயரும். அதே போல பரிகாரம் சுக்கிர பரிகாரம் வெள்ளிக்கிழமையில பால் அபிஷேகம் பண்ணுங்க, தீபம் ஏத்துங்க, வெள்ளை நிறப்பூ, துளசி மாலை, ஓம் சுக்கராய நமக இந்த மந்திரத்தை அனுதினமும் நூத்தி எட்டு முறை சொல்றது. வெள்ளிக்கிழமையில சொல்றது சிறப்பு. சனி பரிகாரம் கருப்பு எள்ளு அன்னைக்கு சனிக்கிழமையில தானம் கொடுங்க. கருப்பு எள்ளெண்ணெய் இருக்கு இல்லையா, அதனால சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏத்தி வழிபாடு பண்ணுங்க. பசு மாட்டிற்கு பச்சை கீரையை வந்துட்டு தானம் கொடுக்கறது சனி பகவானுடைய கோபதாபங்களை உங்களுக்கு வந்து தணித்து கொடுக்கும். அதே போல புதன் பரிகாரம் புதன்கிழமையில துளசி மாலை அணிவித்து பெருமாளுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு விஷ்ணு பகவானை வழி வழிபாடு பண்ணி ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்றது சிறப்பு. இது வந்து புதன்கிழமையில பண்ணுங்க. அதே போல பொருளாதாரம் மற்றும் தொழில் புதிய முதலீடுகள் பலன் கொடுக்கும். குடும்பத்துல பணவரவுகள் பெருகும். அதே போல சுயதொழில் செய்யறவங்களுக்கு பிசினஸ்ல பெரும் வளர்ச்சி பார்ப்பீங்க. பணவரவு தகுந்தாற் போல செலவும் வரும். ஆனா அந்த செலவுகள் உங்களுக்கு வந்து சந்தோஷம் தரக்கூடிய செலவுகளாக மாறும். அதே போல காதல் மற்றும் குடும்பம் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இப்ப நீங்க போகுது. திருமண முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிறையும். ஆண்களுக்கு உறவு நிலையில தெளிவு வரும். பெண்களுக்கு புரிதல் வளருங்க.
அதே போல ஆரோக்கியம், மன அமைதி திரும்புது, உடல் சோர்வு குறையுது, தியானம், பிரார்த்தனை, காலையில நடைப்பயிற்சி, இது மூன்று வந்து உங்களுக்கு தேவையான சக்தியை கொடுக்கக்கூடிய ஆரோக்கிய பரிகாரங்கள். இறுதி என்ன சொல்றேன் அப்படின்னா, துலாம் ராசிகளுக்கு நீங்க நியாயத்தையும் சமநிலையும் நம்புறவங்க. உங்க வாழ்க்கைய சில நேரங்களில் புயல் வந்தது போல இருந்துச்சு. ஒவ்வொரு புயலின் பின்னாடியும் வானம் இன்னும் தெளிவா மாறுது. அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த கஷ்டம் வந்தால்தான் நீங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை இந்த பத்து மாத கால கஷ்டங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில இந்த அறுபது நாட்கள் செயல்பட போகுது. உங்க வாழ்க்கை இப்ப தெளிவா இருக்க போகுது, அமைதியா இருக்க போகுது, ஒளிமயமா மாறப்போகுது. சனி உழைப்புக்கான பலனை கொடுக்குறாரு. சுக்கிர பகவான் அழகையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுக்குறாரு. குரு உங்களுக்கு வழி காட்டுறாரு. இது உங்களுக்கான காலம் துலாம் ராசிக்காரங்களே. புதிய முயற்சி எடுக்க பயப்படாதீங்க. விதி இப்போ உங்க பக்கம் இருக்குது. உங்களுடைய முயற்சி தங்கமாகட்டும், உங்களுடைய மனசு அமைதி அடையட்டும், உங்களுடைய பேரும் புகழும் உயரட்டும். ஏன்னா அந்த வருஷத்துடைய தொடக்கம் உங்களுக்கு சோதனையா தொடங்கினாலும் இந்த கடைசி அறுபது நாட்கள் உங்களுக்கு சாதனையை கொண்டு முடிய போகுது. எத்தனையோ பேருக்கு நல்லது பண்ண துலாம் ராசிகளுக்கு இப்ப நேரம், காலம், தெய்வம், கிரகநிலைகள் எல்லாமே சேர்ந்து நல்லதை பண்ணிருக்கு. இனியாவது துலாம் ராசி கொஞ்சம் முழிச்சுக்கோங்க. இப்ப நான் என்னென்ன விஷயங்களை சொன்னேன், தொழில் பண்றீங்களா, உத்தியோகம் பண்றீங்களா, ஆண்களோ பெண்களோ, அரசியல் இருக்கணும், விவசாயிகளா இருக்கணும், எந்த துறை சார்ந்தவங்களா கூட இருக்கட்டும், இப்ப நான் சொன்ன விஷயங்களை தாண்டி உங்களுடைய தேவைகள் எதுவானா இருக்கட்டும், துலாம் ராசி அப்படின்னாவே இந்த அறுபது நாட்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஒரு வேளை கூலி வேலை பாக்குறீங்க, மாசம் ஒரு பத்தாயிரம் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்துல மாதம் இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். நிரந்தரமான வேலை இல்லைன்னு சொல்றவங்களுக்கு நிரந்தரமான வேலை கிடைக்கும். அரசியல்ல பெருசா வந்துட்டு நான் வெளியே தெரியலமா அப்படின்னு சொல்றவங்களுக்கு புதிய பொறுப்புகள் மேலிடத்துல உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். மக்கள்கிட்ட ஆதரவு பெருகும். எப்பயோ நீங்க செய்த ஒரு நல்லது இப்போ உங்களுக்கு கர்ம பலனா திரும்பி கிடைக்கும். நல்லது செஞ்சு செஞ்சு எனக்கு என்னப்பா நல்லது நடந்துச்சுன்னு கேட்பீங்க இல்லையா? அந்த கேள்விகளுக்கு பதில் தரக்கூடிய வகையில இந்த அறுபது நாட்கள் உங்களுக்கு செயல்பட போகுது. உங்களை வேணான்னு ஒதுக்குனவங்க, உங்களை உதாசீனப்படுத்தினவங்க, உங்களை கேவலமா பேசினவங்க, நீலாம் ஒரு ஆளா நினைச்சவங்க எல்லாம் அவங்களுக்கு பதில் தரக்கூடிய வகையில தெய்வங்கள் சில வாய்ப்புகளை கொடுக்குது. அதை வந்து நீ ஏத்துக்கிட்டீங்க, சரியா பயன்படுத்திட்டீங்க வாழ்க்கையில அப்படின்னா சொன்னவங்க எல்லாரும் உங்ககிட்ட வந்து கை கட்டி உதவி கேட்டு நிப்பாங்க. இது நாள் வரைக்கும் உதவி செஞ்சு செஞ்சு ஓஞ்சு போன உங்களுக்கு ஆல்ரெடி வந்து கஷ்டப்பட்டு உதவி பண்ணீங்க. இப்போ தாராளமா உங்க கையில இருக்கக்கூடிய பணத்தையோ பொருளையோ எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில கை நிறைய பணத்தோட சந்தோஷத்தோட நீங்க வந்து உதவிகள் செய்யலாம். அதே போல தொழில் செய்யறவங்களுக்கு தொழில் நல்ல வளர்ச்சி பெறும். தொழில வந்து தொழிலை நடத்த முடியலமா, நிறைய இடைஞ்சல கொடுக்குறாங்க, பெருசா வந்துட்டு முன்ன மாதிரி கஸ்டமர்ஸ் கிட்ட சப்போர்ட் கிடையாது, நம்ம நல்லா நல்லதா தரமான பொருளை தான் கொடுக்குறோம், ஆனா நம்மளை வந்து பெருசா வந்து அங்கீகாரம் பண்ண மாட்டாங்க, அவங்க வந்து போலியான பொருட்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் போறாங்க அப்படின்னு சொன்னா கூட இனி உடைய தரம் புரிஞ்சு உடைய தொழில் தர்மத்தை புரிஞ்சுக்கிட்டு பழைய கஸ்டமர்ஸ் எல்லாம் திரும்ப வருவாங்க. அவர்கள் மூலியமா புதிய கஸ்டமர்ஸ் வருவாங்க. ஸோ வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகும். இதனால தொழில் வளர்ச்சி பெறும், பண வரவு பெருகும்.
ஆல்ரெடி கடன் பிரச்சனை மாட்டிட்டு இருக்கேம்மா, குடும்ப வாழ்க்கை சிறப்பா இல்ல, திருமணம் ஆயிடுச்சு, ஆனா சண்டை சச்சரவு இப்படியே போயிட்டு இருக்கு, டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டேன், இல்ல டிவோர்ஸ் ஆயிடுச்சு, மறுமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கேன், சரியான வரன் அமையல, இல்ல திருமணம் ஆகாதவங்க வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல துலாம் ராசிக்காரர்கள் பேரண்ட்ஸா இருக்கீங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட அந்த முயற்சிகள் கூட இப்ப கை கூடும். ஓகேங்களா? இல்லம்மா நான் வெளிநாட்டுல வேலையில இருக்கேன், எனக்கு சொந்த ஊருக்கு போகணும்னு நான் ரொம்ப நாள் ஆசை, அது நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, என்ன முயற்சி பண்ணாலும் சரி திரும்ப திரும்ப கஷ்ட காலத்துக்காக திரும்ப திரும்ப நான் வந்து விசா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இங்க நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். அதே போல இங்க வேலை செய்யற கம்பெனில இருந்து போதுமான வருமானம் இல்ல, இங்க இருக்கிறதுக்கு நான் ஊர்லயே போய் வேலை பார்க்கலாம் போல, அந்த அளவுக்கு வர சம்பளம் ஃபுல்லா நான் எனக்காகவே பயன்படுத்துற மாதிரி இருக்கு, இல்ல வீண் செலவு போகுது, விரைய செலவு போகுது, இப்படி சொல்லக்கூடிய ஆட்களாக இருந்தா கூட இப்ப முயற்சி பண்ணுங்க. புதுசா நீங்க வேலைக்கு முயற்சி பண்ணாலும் சரி, இல்ல வந்து சொந்த ஊருக்கு திரும்புறதுக்கு முயற்சி பண்ணாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு சாதகமாகும். அது உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்தாற் போல. நீங்க வந்து நான் ஒரே விஷயம் சொல்றேன், துலாம் ராசி மனசார உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட ஒரு வழிபாடை வைங்க. அதே போல இஷ்ட தெய்வத்துக்கிட்ட ஒரு வழிபாடு செய்யுங்க. நான் சொன்ன இந்த தெய்வம் கிட்ட ஒரு வழிபாடு வைங்க. ஆனா நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் உங்களுடைய வேண்டுதல் ஒன்னாதான் இருக்கணும். நான் ஊருக்கு வரணும், இல்ல எனக்கு நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கணும், நான் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், இல்ல திருமணம் நடக்கணும், இல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இல்ல எனக்கு வெளியே கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கணும், இப்படி ஏதாவது ஒண்ணு அழுத்தம் திருத்தமா தெய்வத்துக்கிட்ட கோரிக்கையா வைங்க. இப்படி வேண்டுறப்போ கண்டிப்பா அந்த வேண்டுதல் இந்த அறுபது நாட்களுக்குள்ள, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்குறதுக்குள்ள, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடியறதுக்குள்ள உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றப்பட்டிருக்கும். இது சத்தியம், உண்மை. இன்னொரு விஷயம் என்னன்னா, துலாம் ராசிக்கு நான் இப்போ வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டேன். பெண்களுக்கு ரொம்ப சிறப்புங்க. பயங்கரமான மன கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. சொல்லப்போனா தேவையில்லாத அசிங்கத்தை அவமானத்தை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதாவது வெளியே வர போறீங்க. உங்களை யாரெல்லாம் அசிங்கப்படுத்தினாங்க அவமானப்படுத்தினா அவங்களே வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. உலகத்துக்கே தலை நிமிர்ந்து அப்படி ஒரு பார்வையை கொடுக்கக்கூடிய நேரமா நீங்க வந்து பார்க்க போறீங்க. பேரு புகழோட, செல்வ செழிப்போட, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, வயதானவங்களா கூட இருந்தா சரி, சிறப்பா இருப்பீங்க. இது நாள் வரைக்கும் யாருடைய கண்ணுக்குமே தெரியாம இருந்த நீங்க இப்போ வந்து உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில உயர்வான நிலையை அடைய போறீங்க. சந்தோஷத்துக்கு குறைவில்லாம, சங்கடங்கள் விலகி அமைதியான ஒரு வாழ்க்கை அமைய போகுது. நிம்மதியா இருக்க போறீங்க. உங்க மனசு அப்படி வந்து ஒரு கோவில்ல இருந்தா எப்படி இருக்கும், கர்ப்ப கிரகத்துடைய இடம் எப்படி இருக்கும், அப்படி ஒரு நிலையை அமைதிய உங்க மனசு இந்த காலகட்டத்துல அனுபவிக்க போகுது. நீங்களும் நினைச்சது எல்லாமே வெற்றி அடையும். நீங்களும் ஒரு கடவுள் மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா நம்ம சொல்றது கரெக்டா நடக்குது பாரு, நீங்க வழிகாட்டினா மத்தவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க. நீங்க இருக்கக்கூடிய இடம் பொண்ணா மாறும். நீங்க தொட்ட காரியம் வெற்றி கொடுக்கும். ஸோ இப்படிப்பட்ட இந்த அறுபது நாட்கள் துலாம் ராசிகளுக்கு தூசி படிஞ்சிருந்த உங்க வாழ்க்கைய தூய்மையா மாத்தி ஒரு வைரம் மின்னுனா எப்படி இருக்கும், இல்ல கோடி நட்சத்திரங்களும் அந்த இருண்ட வானத்துல மின்னுது பாத்தீங்களா, அப்படி இது நாள் வரைக்கும் இருண்டு போன உங்களுடைய வாழ்க்கையில அந்த வானத்துல மின்னக்கூடிய நட்சத்திரம் போல இந்த அறுபது நாட்கள் சிறப்பை ஏற்படுத்த போகுது. இந்த அறுபது நாள் இன்னைக்கு மட்டும் கிடையாது, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கையில வரக்கூடிய காலங்களுக்கு எல்லாத்துக்கும் அடித்தளத்தை அப்படியே அசைக்காத வண்ணம் நீங்க அமைக்கக்கூடிய வகையில எல்லாத்துக்கும் மேல ஒண்ணு ஒண்ணு சொல்லட்டுமா? உன்னை பார்த்து பொறாமப்பட்டவன், நீ எப்படா அழிஞ்சு போவன்னு நினைச்சவனாம் இன்னும் கொஞ்சம் வயிறு எறிகிற மாதிரி நல்லா வளர்ச்சியை பார்க்க போற. ஆனா மத்தவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த தெய்வமே இறங்கி வந்தாலும் தடுக்க முடியாது.